கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தற்போது உலகத்தில் நடக்கிற எல்லா சம்பவங்களுமே இயேசுவின் இரகசிய வருகை எந்த நேரத்திலும் நடக்கலாம் என்பதைத்தான் காட்டுகின்றன. ஒரு இமை பொழுதிலே வருகை நடந்து முடிந்துவிடும். ஆனால் எல்லா கிறிஸ்தவர்களுமே வருகையில் போய்விடுவது இல்லை. ஆயத்தமாயிராத அநேகர் கைவிடப்படுவார்கள். கர்த்தருடைய இரகசிய வருகை முடிந்த உடனேயே பூமியில் அந்தி கிறிஸ்து வெளிப்பட்டு விடுவான். முழு உலகத்திற்குமே சமாதானத்தை, அமைதியை கொண்டு வருபவனாக மிகவும் நல்லவனைப் போல வெளிப்பட்டு எல்லா ஜனங்களையும் ஏமாற்றி விடுவான். உலக ஜனங்கள் அத்தனை பேருமே அந்தி கிறிஸ்துவை வரவேற்று முழு உலகத்திற்கும் பொதுவான தலைவனாக ஏற்றுக்கொள்வார்கள். கைவிடப்பட்ட கிறிஸ்தவர்களில் அநேகர் அந்தி கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவன் கொண்டு வருகிற எல்லா மோசமான சட்டத்திட்டங்களின்படியும் நடப்பார்கள். அவனுடைய 666 என்ற முத்திரையையும் தங்கள் வலது கையிலாவது நெற்றியிலாவது போட்டுக்கொள்வார்கள். ஆனால் கைவிடப்பட்ட கிறிஸ்தவர்களில் கொஞ்ச பேர் அந்நாட்களில் உணர்வடைவார்கள். காரணம், அவர்கள் வேத வசனங்களை ஏற்கனவே நன்றாக அறிந்திருந்தவர்கள், ரகசிய வருகையை பற்றி தெரிந்திருந்தவர்கள். அவர்கள் வீடுகளிலேயே வருகையில் ஒரு சிலர் போயிருக்கலாம். ஆனால் இவர்கள் எல்லாம் தெரிந்திருந்தும் வசனத்தின்படி வாழாததால் கைவிடப்பட்டிருப்பார்கள். அந்தி கிறிஸ்து எவ்வளவுதான் பொய் சொல்லி ஏமாற்றினாலும் இப்படிப்பட்ட சிலருக்கு எல்லா உண்மையும் தெரியும். இயேசுவின் வருகை நடந்து முடிந்துவிட்டது, நாம் கைவிடப்பட்டு விட்டோம் என்பது இப்படிப்பட்டவர்களுக்கு நன்றாகவே தெரியும். எனவே இனியாவது எப்படியாவது அந்தி கிறிஸ்துவுக்கு அடிபணியாமல் அவனுடைய முத்திரையை பெறாமல் இருக்க வேண்டும் என உணர்வடைந்து உறுதியாய் இருப்பார்கள். ஆனால் அது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. இவர்களிலும் அநேகர் இடறி அந்தி கிறிஸ்துவுக்கு பயந்து அவனுடைய முத்திரையை போட்டு விடுவார்கள். அந்நாட்களில் அந்தி கிறிஸ்து முதலாவது கை வைப்பதே கைவிடப்பட்ட கிறிஸ்தவர்கள் மீதுதான். கர்த்தரை ஆராதிக்க பைபிள் வைத்திருக்க முதலாவது தடை போடுவான். கைவிடப்பட்ட கள்ள ஊழியர்கள் அநேகர் எழும்பி அந்தி கிறிஸ்துவை வணங்கி அவனுடைய முத்திரையை தரிப்பது தவறல்ல என்று போதித்து கைவிடப்பட்ட அநேக கிறிஸ்தவர்களை அந்தி கிறிஸ்துவுக்கு நேராக வழிநடத்துவார்கள். மேலும் அந்தி கிறிஸ்துவோடு சேர்ந்துவிட்ட கள்ள ஊழியர்கள் எழும்பி பெரிய பெரிய அற்புதங்களை செய்வார்கள். பிசாசின் ஆவிகள் அவர்களை இப்படி பயன்படுத்தும்.
அந்த அற்புத அடையாளங்களை நம்பி கைவிடப்பட்ட திரளான கிறிஸ்தவர்கள் ஏமாந்து வஞ்சிக்கப்படுவார்கள். மத்தேயு சுவிசேஷம் 24ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தில், ஏனெனில் கள்ள கிறிஸ்துகளும் கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக பெரிய அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்வார்கள் என்று எழுதப்பட்டுள்ளது. அந்தி கிறிஸ்துவை பின்பற்றக்கூடாது என நினைத்தவர்கள் கூட இப்படிப்பட்ட அற்புதங்களை பார்த்து ஏமாந்து அவன் பின்னால் போய்விடுவார்கள். கற்பனை பண்ணி பார்க்க முடியாத அளவிற்கு அந்நாட்களில் மிக கொடூரமானதாக அவை இருக்கும். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தில், ஏனெனில் உலகம் உண்டானது முதல் இதுவரைக்கும் சம்பவித்திராததும் இனிமேலும் சம்பவியாததுமான மிகுந்த உபத்திரவம் அப்பொழுது உண்டாகும் என்று எழுதப்பட்டுள்ளது. அந்தி கிறிஸ்துவை எதிர்த்து உறுதியாய் நிற்க யாராலும் முடியாது. அந்நாட்களில் கைவிடப்பட்ட கிறிஸ்தவர்கள் இனியாவது இயேசுவை ஒழுங்காக பின்பற்றி பரிசுத்தமாய் வாழ்வோம் என நினைத்தாலும் அது அவ்வளவு எளிதானது அல்ல. வெளிப்படுத்தின விசேஷம் 13ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில், மேலும் அம்மிருகத்தின் சொரூபம் பேசத்தக்கதாகவும் மிருகத்தின் சொரூபத்தை வணங்காத யாவரையும் கொலை செய்யத்தக்கதாகவும் மிருகத்தின் சொரூபத்திற்கு ஆவியை கொடுக்கும்படி அதற்கு சத்துவம் கொடுக்கப்பட்டது என்றும், 17ஆம் வசனத்தில் அந்த மிருகத்தின் முத்திரையையாவது அதன் நாமத்தையாவது அதன் நாமத்தின் லக்கத்தையாவது தரித்து கொள்ளுகிறவன் தவிர வேறொருவனும் கொல்லவும் விற்கவும் கூடாதபடிக்கும் செய்தது என்றும் எழுதப்பட்டுள்ளது. அதாவது வருகையில் கைவிடப்பட்ட கிறிஸ்தவர்கள் மிருகமாகிய அந்தி கிறிஸ்துவின் முத்திரையை போட்டுக்கொள்ளாவிட்டால் அவர்களால் எந்த பொருளையுமே வாங்கவும் முடியாது, விற்கவும் முடியாது. அவர்கள் பட்டினியாகவே இருந்து விடலாம் என நினைத்தாலும் அப்படி அவர்களை அந்தி கிறிஸ்து விட்டுவிட மாட்டான். அவர்களை எல்லோருடைய கண்களுக்கும் முன்பாக மிக கொடூரமாக சித்திரவதை செய்து கொலை செய்வான். அதை பார்க்கும் மற்றவர்கள் பயந்தே அந்த முத்திரையை போட்டுவிடுவார்கள். அதாவது இயேசுவின் வருகையில் கைவிடப்பட்ட கிறிஸ்தவர்களில் கொஞ்ச பேர் அந்நாட்களில் உணர்வடைந்து அந்தி கிறிஸ்துவை பின்பற்றாமல் கர்த்தரை பின்பற்றுவார்கள். அவர்களை அவன் கொடூரமாக கொலை செய்வான். அவர்கள் இரத்த சாட்சிகளாக மரிப்பார்கள். இது முதல் 3.5 வருஷ உபத்திரவ காலத்தில் கிறிஸ்தவர்களுக்கு நடக்கும் வேதனைகள். ஆனால் அடுத்த 3.5 வருஷங்கள் மகா உபத்திரவ காலம். இனி கைவிடப்பட்ட கிறிஸ்தவர்களில் அந்தி கிறிஸ்துவுக்கு பின்னால் போய்விட்டவர்களுக்கு என்ன நடக்கும் என்பதை குறித்து பார்ப்போம். அவனுடைய முத்திரையை போட்டுவிட்ட கிறிஸ்தவர்கள் மற்றும் புறஜாதியார் எல்லோரும் அந்நாட்களில் உயிரோட இருப்பார்கள். ஆனால் அவர்கள் தாங்கள் செத்துவிட வேண்டும் என ஆசைப்படும் அளவிற்கு மிக மோசமாக வாதிக்கப்படுவார்கள். தேவனுடைய கோபம் அவர்கள் மேல் இறங்கும். அந்தி கிறிஸ்துவும் அவர்களை வேதனைப்படுத்துவான். ஜனங்கள் சாவதற்கு ஆசைப்படுவார்கள். ஆனால் அவர்களால் சாக முடியாது, மரிக்க முடியாது. உயிரோடிருந்து வாதிக்கப்படுவார்கள். வெளிப்படுத்தின விசேஷம் 16ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் மிருகத்தின் முத்திரையை தரித்தவர்களும் அதன் சொரூபத்தை வணங்குகிறவர்களுமாகிய மனுஷர்களுக்கு பொல்லாத கொடிய புண் உண்டாயிற்று என்று எழுதப்பட்டுள்ளது. அது சாதாரண புண்ணாக இருக்காது. அந்த முத்திரையின் மூலமாக உண்டாகிற இதுவரை உலகத்தில் உண்டாயிராத கொடிய புண்ணாக இருக்கும். வசனமே இதை குறிப்பிடுகிறது என்றால் அது எப்படிப்பட்ட பயங்கரமாக இருக்கும் பாருங்கள். மேலும் அந்நாட்களில் எல்லா நீர்நிலைகளிலும் உள்ள தண்ணீர்களும் இரத்தமாக மாறிவிடும். ஜனங்கள் கொடூர உஷ்ணத்தில் தாகத்திற்கு குடிக்க தண்ணீர் இருக்காது, இரத்தத்தை தான் குடிக்க வேண்டும். வெளிப்படுத்தின விசேஷம் 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் அந்நாட்களில் மனுஷர்கள் சாவை தேடியும் அதை காணாதிருப்பார்கள். சாக வேண்டும் என ஆசைப்படுவார்கள், சாவோ அவர்களுக்கு விலகி ஓடிப்போம் என்று எழுதப்பட்டுள்ளது. இந்த ஜனக்கூட்டத்தில் தான் கைவிடப்பட்டு அந்தி கிறிஸ்துவுக்கு பின்னால் போய்விட்ட கிறிஸ்தவர்களும் இருப்பார்கள். எப்படிப்பட்ட மோசமான நிலைமை ஏற்படும் பாருங்கள். ஏகப்பட்ட உபத்திரவங்களை அனுபவிக்கும் அவர்கள் நரகத்தில் தள்ளப்படுவார்கள். வெளிப்படுத்தின விசேஷம் 14ஆம் அதிகாரம் 9ஆம் 10ஆம் வசனங்களில் மிருகத்தையும் அதன் சொரூபத்தையும் வணங்கி தங்கள், அதாவது தன் நெற்றியிலாவது தன் கையிலாவது அதன் முத்திரையை தரித்து கொள்கிறவன் எவனோ அவன் பரிசுத்த தேவ தூதர்களுக்கு முன்பாகவும் ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாகவும் அக்னியினாலும் கந்தகத்தினாலும் வாதிக்கப்படுவான் என்று எழுதப்பட்டுள்ளது. அதாவது நித்தியமாக நரகத்தில் தள்ளப்பட்டு வாதிக்கப்படுவார்கள். இயேசுவின் இரகசிய வருகையில் கைவிடப்படும் கிறிஸ்தவர்களில் ஒரு குரூப் உணர்வடைந்து இயேசுவின் வசனத்தில் உறுதியாய் இருக்க நினைப்பார்கள். அவர்கள் முதல் 3.5 வருஷ உபத்திரவ காலத்தில் அந்தி கிறிஸ்துவால் கொலை செய்யப்பட்டு இரத்த சாட்சிகளாக மரிப்பார்கள். இவர்களுக்கு பரலோகம் உண்டு. ஆனால் கைவிடப்பட்ட இன்னொரு குரூப் கிறிஸ்தவர்கள் அந்தி கிறிஸ்துவோடு சேர்ந்து கொள்வார்கள். அவர்கள் நரகத்தில் தள்ளப்படுவார்கள். அடுத்த 3.5 வருஷம் அந்தி கிறிஸ்துவின் மகா உபத்திரவ காலம் நடக்கும். அதில் யூதர்கள் மிக மிக கொடூரமாக அந்தி கிறிஸ்துவினால் உபத்திரவப்படுவார்கள். அதை குறித்து கர்த்தருக்கு சித்தமானால் அடுத்த பதிவில் பார்ப்போம். எனவே இவைகளுக்கு தப்ப வேண்டுமானால் இயேசுவின் ரகசிய வருகையில் போய்விட வேண்டும். அதற்கு ஆயத்தமாவோம். ஆமேன்.